இந்த பள்ளியில் நான் திட்ட அலுவலராக, நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய திட்ட அலுவலராக இருந்தபோது இந்த பள்ளியில் மாணவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த பள்ளியில் ஐம்பதுக்கு மேற்பட்ட மரக்கன்றுகளை எல்லாம் நட்டு பள்ளி வளாகத்திற்குள் அந்த மரங்கள் எல்லாம் இன்று நன்கு வளர்ந்து நிழல் தரக்கூடிய இடங்களாக இன்று மாறி இருக்கின்றன. மாணவர்கள் நிழலில் அமர்ந்து படிப்பதற்கு ஏற்ற சூழலாக இந்த சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வந்திருக்கிறேன். அதில் முதலாவதாக இந்த புகைப்படம் மாணவர்களிடமிருந்து மரக்கன்றுகளை எல்லாம் பெற்று ந- நடை நட்டு அதை பராமரித்து வந்த காட்சிகள். அடுத்து தலைமை ஆசிரியரை கொண்டு புகைப்படம் மரக்கன்று நட்ட காட்சிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் மூலமாக மரக்கன்று நட்டு மேலும் அந்த மரக்கன்றுகள் எல்லாம் இன்று வளர்ந்து நிழல் தரக்கூடிய இடங்களாக மாறி இருக்கிறது. மேலும் பிறந்த நாள் பரிசாக சுதந்திர தின விழாவிற்கும் மரக்கன்று நட்டு சிறப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பிறந்த நாள் பரிசாக மாணவிகள் பிறந்த நாள் பரிசுக்காக பள்ளிக்கு மரக்கன்று வழங்கும் என்ற திட்டத்தை ஒன்றை அறிமுகப்படுத்தி அதன் மூலம் பெறப்பட்ட மரக்கன்றுகளையும் நட்டு பல்லா பள்ளி வளாகத்திற்குள் நட்டு சிறப்பாக வளர்த்து அதுவும் இன்று நிழல் தரக்கூடிய மரங்களாக இன்று வளர்ந்திருக்கின்றன. இந்த மரங்கள் எல்லாம் பள்ளியினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு காட்சியாகும். அடுத்ததாக இந்த பள்ளி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக தலைமை ஆசிரியரும் நானும் அணுகி ஈரோடு ஒளிரும் அமைப்பு என்ற அமைப்பு, ஜேசிஐ போன்ற அந்த ஒளிரும் ஈரோடு அமைப்பை அணுகி மாணவர்களுக்கு தூய்மையான சுத்திகரிப்பான் குடிநீர் கிடைப்பதற்காக அந்த கருவியை பெற்று வந்து பள்ளியில் பொருத்தி மாணவர்களுக்கு தூய்மையான குடிநீர் ஆர்ஓ வாட்டர் கிடைப்பதற்கான வழிவகைகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பணியை தலைமை ஆசிரியரோடு அணுகி இந்த பணியை நானும் முடித்து சிறப்பாக இந்த பள்ளி வளாகத்திற்குள் பொருத்தப்பட்டிருக்கிறது.